கதையில பிரயாணம் ஹடயோகம் பண்றதுக்கு குரு சிஷ்யன் இருந்தாங்க. இங்க ஒரு சிஷ்யன் ரொம்ப நாள் கழிச்சு சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வந்து ஒரு வெள்ளைக்காரன் குரு கிடைக்காம தேடிக்கிட்டு திரியிறான். இது இப்படியாக கதை சென்று இருக்கும்போது அந்த சிஷ்யன் உண்மையிலேயே அந்த யோக நிலையை அடைந்தானா? அதுவே அவர் குரு அவனுக்கு கொடுத்த பயிற்சியா அது? அந்த பயிற்சியில் வென்றானா? ஏன்னா தான் இறந்து விட்டதாகத்தான் சிஷ்யன் கருதி இருக்கிறான். ஆனா உயிரோடு இருக்கிற ஒரு ஓநாயோடைய காலை பிச்சு கையில வைக்கிற அளவுக்கு கடைசி வரைக்கும் அவர் போராடி இருக்காருன்னா, அவர் இறந்து போயிருந்தாரா, சமாதி நிலையில இருந்தாரா, அதை வென்று இந்த சிஷ்யன் வெளியே வந்தானா, இது எல்லாம் என்ன நடந்ததுன்றது அப்ப இதை வந்து அப்படியே விட்டுறாரு. நம்மளுடைய பார்வைக்கு ஒவ்வொருத்தரும் யோசிக்கிற வேண்டியது, இதெல்லாம் எங்கெங்க நடந்தது அப்படின்னு. ஏன்னா வாழ்க்கை எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பையும் கொடுக்குது, எல்லாத்தையும் முழுமையாக தெரிந்து கொள்ளவோ அறிந்து கொள்ளவோ வாய்ப்பை வழங்குவதில்லை அப்படின்றதையும் இந்த கட்டுரையில குறிப்பிடுறாரு. கடைசியில என்ன சொல்றாருன்னா, இப்படியுமாக தோன்றுகிறது, பிரயாணம் லூசியான் சாமியாரை பற்றித்தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். அந்த சிறுகதை பிரயாணம் வந்து இந்த லூசியான் சாமியாரை பற்றித்தான் எழுதியதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை அதுவும் தவறோ, அந்த சீடன் வேறு யாரும் இல்லை, நானே தானோ அப்படின்னு எழுத்தாளர் தன்னைத்தானே குறிப்பிட்டிருக்கிறார்.